ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வைகாசி விசாகம் இல்லையா, முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு தினம். இந்த நாளில் முருகரை நம்ம வழிபடலாம். அதாவது ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து வேல்மாறலை வந்து 48 நாட்கள் பாராயணம் பண்ணுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றியும் சில அதிசயங்களை பற்றியும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களால் வந்து 48 நாட்கள் வந்து வழிபட முடியலை, என்னால் வந்து தொடர்ந்து செய்ய முடியலைன்னு ஒரு சிலர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. அப்படி வந்து முடியாதவர்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன். வரக்கூடிய வைகாசி விசாக தினத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும் மனசார முருகப்பெருமானை நினச்சி உங்கள் நியாயமான கோரிக்கைகளை வேண்டுதலாக வைத்து நீங்கள் வழிபடுங்க. கண்டிப்பாக அந்த ஒரு நாள் உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக பலன் கொடுக்கும். அதனால் அதை எப்படி வழிபடலாம் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வைகாசி விசாக தினத்தினுடைய பெருமைகளையும் நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சால் மட்டும்தான் நமக்கு ஒரு நம்பிக்கை பிறக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து நடக்கலை, எனக்கு நிறைய விஷயங்கள் வந்து எனக்கு அப்படியே தான் இருக்குது, எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால தான் நான் வந்து இந்த ஒரு விஷயத்த சொல்கிறேன். அதை நீங்கள் கேட்டு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்து பிறக்கும். அது மட்டும் இல்லாமல் மனசார முருகரை நீங்கள் நம்புவீங்க. பொதுவாகவே முருகரை வழிபட்டால் சிவன் பார்வதி தேவியினுடைய அருள் நமக்கு வந்து கிடைச்சிரும். இதில் முக்கியமான காரணமும் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமானுக்கு சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தற்புருஷம், ஈசானம் என்ற 5 முகங்கள் இருக்குங்க. இதில் பஞ்ச முகங்கள் அப்படின்றத பஞ்ச ஞானம் என்று சொல்லுவாங்க. முருகனுடைய அவதாரம் பார்த்தீங்கன்னா இந்த 5 முகங்களோடு 6வது முகமாக வெளிப்பட்டு இந்த 6 முகங்களுடைய நெற்றி கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியிலர் தான் முருகப்பெருமானே தோன்றியிருக்கின்றார். அத்தோ முகமான 6வது எப்போதுமே மறைந்தே இருக்குமாம். அந்த 6வது முகத்தினுடைய சக்தியாக அன்னை பராசக்தியிலிருந்து முருகப்பெருமானுக்கு அருள் செய்து வருகின்றார். அதனால தான் முருகப்பெருமானை வணங்கினால் சிவன் பார்வதி இவர்களுடைய ஆசீர்வாதங்களும் நமக்கு முழுமையாகவே கிடைக்கும். அதனாலேயே விசாக நட்சத்திரத்துல தோன்றிய முருகப்பெருமான் குழந்தை பருவத்திலேயே தந்தைக்கே வேதத்தினுடைய பொருள் உரைத்தவன் என்று பெருமை அவருக்கு இருக்கு. அதனால தான் ஞான பண்டிதன் என்றும் தகப்பன் சுவாமி என்றும் அவரை வந்து நாம அழைக்கிறோம். முன் ஜென்ம பாவங்களை தீர்க்கக்கூடிய முருகப்பெருமான் முன் ஜென்ம பயனால, அதாவது பூர்வ ஜென்மத்துல நம்ம செய்த பயனால தான் இந்த பிறவியில நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், துன்பப்பட்டுட்டு இருக்கோம். இந்த பிறவியில நம்ம வாழ வேண்டிய வாழ்க்கையே நம்ம வந்து சந்தோஷமாகவும் செல்வ நிலையோடும் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும்னு தான் ஆசைப்படுறோம். ஆனா போன பிறவியில செய்த பலனால தான் நம்ம வந்து கஷ்டப்படுறோம் இல்லையா? அதற்காகத்தான் நாம இந்த பூஜைகளையும் தானங்களையும் மற்ற தெய்வங்களை வழிபடுறது எல்லாமே செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ வைகாசி விசாகம் நாளில் முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் விலகும், கர்ம வினையினுடைய பயன்கள் வந்து படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். இந்த ஒரு கதையை சொல்லிட்டு அதுக்கப்புறம் எப்படி நம்ம பூஜையை வந்து ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன்.
தந்தையினுடைய சொல்லை கேட்காம முனிவருடைய குழந்தைகள் 6 பேர் வந்து இருந்திருக்காங்க. அவங்க வந்து சாபம் பெற்ற கதையை தான் இந்த வைகாசி நாள்ல நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். பராசர முனிவருக்கு 6 குழந்தைகள் இருந்திருக்காங்க. 6 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சுட்டித்தனமான கெட்டிக்கார பிள்ளைகள். ஒரு நாள் வந்து குளத்துல குளிக்கும் பொழுது அந்த தண்ணீரை வந்து அசுத்தம் பண்ணியிருக்காங்க. இதனால அந்த தண்ணீரில் வாழக்கூடிய மீன்கள், தவளைகள் இது எல்லாமே வந்து வேதனைப்பட்டு இருக்கு. இதை பார்த்த பராசர முனிவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தண்ணீர் வந்து அசுத்தப்படுத்தாதீங்க, சிவபெருமானாக நினைத்து நாம அந்த தண்ணீரை வழிபடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நீங்க நீராடியது போதும், வெளியே வாங்க அப்படின்னு மகன்களுக்கு அந்த முனிவர் வந்து உத்தரவிட்டிருக்கார். ஆனா குழந்தைகள் வந்து உற்சாகமாக அந்த தண்ணீரிலேயே விளையாடி கொண்டிருந்த சூழ்நிலையில அவருடைய பேச்சை கூட கேட்காம ரொம்பவே வந்து சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அவர்கள் விளையாடும் பொழுது பாத்தீங்கன்னா பல மீன்கள் வந்து அந்த தண்ணீரிலேயே இறந்து போயிடுச்சு. இதை பார்த்த முனிவருக்கு கடும் கோபம் வந்துருச்சு. 6 குழந்தைகளையுமே மீன்களாக மாற கடவுது என்று சாபம் இட்டுட்டாரு. உடனே அந்த பிள்ளைகளும் பாத்தீங்கன்னா மீன்களாகவே மாறிட்டாங்க. அவர்கள் தாங்கள் செய்த தவறுக்கு மிகவும் வருந்தி எங்களுக்கு சாப விமோச்சனம் கிடைக்காதா என்று தந்தையை பார்த்து கேட்டார்கள். அதற்கு வந்து அவர் பார்வதி தேவியினுடைய அருளால விமோச்சனமானது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மீன்களாக மாறிய 6 பேருமே அந்த நீரில் நெடுங்காலமாக வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. ஒரு சமயம் சிவலோகத்துல பார்வதி தேவி முருகப்பெருமானுக்கு ஞான பாலை ஒரு தங்க கிண்ணத்துல வச்சு ஊட்டிட்டு இருக்காங்க. அதிலிருந்து ஒரு சொட்டு வந்து அந்த பூலோகத்துல பராசர முனிவருடைய குழந்தைகள் வாழ்கின்ற அந்த மீன்களுடைய குளத்தில் வந்து விழுந்தது. அதை அந்த மீன்கள் வந்து பருகியதனால 6 பேருமே முனிவர்களாக மாறிட்டாங்க. 6 முனிவர்களுமே சிவபெருமானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக மீண்டும் வழிபட்ட போது, நீங்கள் 6 பேருமே திருச்செந்தூர் சென்று தவம் செய்யுங்க, அங்க முருக கடவுள் உங்களுக்கு அருள் புரிவார் என்று ஒரு அசரீரி ஒலித்தது. அதன்படியே அவங்களும் வந்து திருச்செந்தூர் சென்று தவத்தை மேற்கொண்டார்கள். வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தோடு கூடிய நிறைந்த பௌர்ணமி நாள்ல முருகப்பெருமானுடைய அருள் அவர்களுக்கு கிடைத்திருக்கு. சிவனுடைய அருளால 6 முனிவர்கள் சாபம் நீங்க முருகப்பெருமான் அருள் புரிந்த நாள் வைகாசி விசாக தினம். அன்றைய தினம்தான் முன்வினை பயனால துன்பப்படுறவங்க முருகப்பெருமானை வழிபடும் பொழுது துன்பங்கள் நீங்கி இன்பம் பெறுவார்கள் என்று புராணங்கள் சொல்லுகின்றது. இதிலிருந்து நமக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா, முன் ஜென்மத்துல நம்ம செய்த பாவங்கள் அது படிப்படியாக குறையணும் அப்படின்னா கண்டிப்பா விசாக நட்சத்திரத்துல வழிபடுங்க. நான் 48 நாள் வழிபட்டுட்டே தான் வரேன், ஆனா இடையில எனக்கு தடங்கள் வந்துகிட்டே இருக்கு, தொடர்ந்து என்னால கண்டினியூ பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க இந்த ஒரு நாள் மட்டும் திடகாத்தமா நின்று முருகரை வந்து சரணாகதி அடைஞ்சு அவருக்காக விரதம் இருந்து வழிபடுங்க. உங்கள் வேண்டுதல்கள் கண்டிப்பான முறையில நிறைவேறும். முருகனுடைய அருளானது நிச்சயமா கிடைக்கும். இப்போ முருகருக்காக நம்ம எப்படி விரதம் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். வரக்கூடிய புதன்கிழமை 22/5/2024 காலை 8:18 மணிக்கு வந்து விசாக நட்சத்திரம் வந்து ஆரம்பித்து அடுத்த நாள் காலையில 9:43 மணி அளவில் நிறைவடைகிறது. 22ஆம் தேதி புதன்கிழமை மாலை 7 மணிக்கு மேலாக பௌர்ணமி திதியானது ஆரம்பிக்குது. அது வந்து புதன்கிழமை அன்று நிறைவடைகிறது. ஆக விசாக நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணைந்திருக்கக்கூடிய நாள்னு பார்த்தீங்கன்னா மே 22ஆம் தேதி புதன்கிழமை. நாம் விரதம் இருக்கக்கூடிய நாளும் வந்து அன்றைய தினம்தான். அதனால புதன்கிழமை காலையிலேயே எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு நீங்க வந்து முருகப்பெருமானை நினைத்து ஒரே ஒரு அகல் விளக்குல தீபம் ஏற்றி அவருக்கு பிடிச்சமான செவ்வரளி மலர்களை சாற்றி மனசார இன்று முழுவதும் உன்னை நினைத்து நான் விரதம் இருக்க போகின்றேன், என்னுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே எனக்கு நிறைவேற்றி தர வேண்டும் என்று மனசார நீங்க முருகப்பெருமானை வேண்டிக்கோங்க. அன்று உங்கள் வீட்டில் முருகருடைய சிலையோ வேலோ வைத்து நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா அதற்கு கண்டிப்பாக பால் அபிஷேகம் செய்யுங்க. உங்களால் முடிந்த வரைக்கும் அபிஷேகம் செய்யலாம். ஆனால் அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முருகருக்கு செவ்வாழை பழம் நெய்வேத்தியமாக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா திணை தேன் இந்த மாவு கலந்து நீங்கள் கலந்து வச்சிங்கன்னா அப்படியே ரொம்ப ரொம்ப விசேஷம். அன்னைக்கு கந்தரப்பம் செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதாவது கோதுமை மாவில் நாட்டு சர்க்கரை போட்டு அப்பம் செய்து வைப்போம் இல்லையா, அதுதான் வந்து முருகப்பெருமானுக்கு வைகாசி விசாக தினத்தில் வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நெய்வேத்தியம். அதை நீங்கள் வைக்கலாம். காலையிலிருந்து மாலை வரைக்குமே நீங்கள் வந்து முழு உபவாசம் இருக்கணும். அன்று ஒரு நாள் மட்டும் முருகனுக்காக நீங்கள் உங்களை அர்ப்பணிச்சுக்கோங்க. அன்னைக்கு ஒரு நாள் உங்களை எதுவுமே சாப்பிடாம அவருக்காக விரதம் இருங்க. முருகப்பெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரமாக சொல்லக்கூடிய ஓம் சரவண பவ என்ற ஆறெழுத்து மந்திரத்தை மனதில் உச்சரித்து கொண்டே இருக்கலாம். நீங்கள் வேலைக்கு போகிறவங்களாகட்டும், யாராக இருந்தாலும் சரி, எங்கிருந்தாலும் சரி, மனசில் இந்த ஆறெழுத்து மந்திரத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இருங்க. அதே போல் உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த ஒரு முருகர் கோவிலாக இருந்தாலும், பெரிய பெரிய கோவிலுக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டு பக்கத்தில் சின்ன கோவில் இருந்தால் கூட அங்கே போய் முருகருக்காக பால் வாங்கி அபிஷேகம் பண்ணுறதுக்கு கொடுங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது வாங்கி கொடுத்து நீங்கள் வந்து முருகப்பெருமானை நல்ல முறையில் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அங்கே போனதுக்கு அப்புறமா ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சுட்டு மனசார அவரை கும்பிட்டுட்டு வாங்க. நான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த விரதத்திற்கு எனக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் மாற்ற முடியாததை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தையும் மாற்றக்கூடியதை மாற்றும் துணிவும் இது எல்லாமே பாகுபடுத்தி அறியக்கூடிய ஞானத்தை எங்களுக்கு தந்தருள வேண்டும் என்று மனசார முருகப்பெருமான வேண்டிக்கோங்க. வைகாசி விசாக தினத்தன்று கணவன் மனைவி இடையே பிரச்சனை இருக்கிறவங்க பிரார்த்தனை வச்சுக்கோங்க. நிச்சயமா உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி குழந்தை பேர் இல்லாதவர்கள் இளநீர் வாங்கி கொடுங்க அபிஷேகம் பண்றதுக்கு. நோய் நொடி இருக்கக்கூடியவர்கள் கரும்பு சாறு அபிஷேகம் செய்யும் பொழுது அவர்களுடைய ஆரோக்கியத்துல வந்து நல்ல மாற்றங்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து முருகனை நாம வணங்கும் பொழுது கூடவே இந்த தானத்தையும் நாம செய்யணும். குடைதானம் செய்யலாம். நீர்மோர், பானகம், தயிர், செருப்பு இது போல அனைத்து விதமான பொருட்களையும் வாங்கி கொடுக்கலாம். இதில் ஏதாவது ஒரு பொருளை கூட நீங்கள் வாங்கி தானம் பண்ணுங்க. உங்களுக்கு நிச்சயமாக வந்து வேண்டுதல்கள் நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் குலம் தழைத்து ஓங்குவதற்கு நிச்சயமாக இந்த ஒரு தானமானது உங்களுக்கு உதவி செய்யும். பொதுவாக குழந்தை வரம் வேணும்னு சொல்கிறவங்க சஷ்டியில் தான் விரதம் இருப்பாங்க. ஆனால் முருகரே அவதரித்த இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபடும் பொழுது அடுத்த ஆண்டு வைகாசி விசாகத்திற்குள்ள நிச்சயமாக குழந்தை பேரு கிடைக்கும். அந்த முருகப்பெருமானே வீட்டில் வந்து பிறப்பார் என்றே சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நம்பிக்கையாக வந்து முருகரை இந்த நாளில் நீங்கள் வழிபடுங்க. இது வரைக்கும் என்னால் வழிபடவே முடியாதுன்னு சொன்னவங்க இந்த ஒரு நாள் வந்து முருகரை மனசார நினைச்சு வழிபட்டு பாருங்க. இந்த நாளில் வந்து மறக்காமல் கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் அல்லது வேல்மாறல் இதில் ஏதாவது ஒரு பதிகத்தை வந்து 108 முறை வந்து பாராயணம் பண்ணுங்க. வேல்மாறலில் இருக்கக்கூடிய பாடல்களில் ஏதாவது ஒரு பாடலை தேர்ந்தெடுத்தோ அல்லது திருப்புகழில் இருக்கக்கூடிய பாடலை தேர்ந்தெடுத்தோ 108 முறை வந்து மனசார வந்து பிரார்த்தனையை வச்சுக்கோங்க. அதே போல் இதை வந்து பாராயணம் பண்ணுங்க. நிச்சயமாக நல்லதே நடக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.